சமுதாய மாற்றம் குறித்து பலர் பேசலாம், ஆனால் செயலாக மாற்றுவது சிலர் மட்டுமே செய்யக்கூடியது. கன்னட மாவட்டத்தில் கர்கலா தாலுகாவில் பதினாறாயிரம் மக்கள் வசிக்கும் நீட்டு கிராமத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்கள் அதிகம் இருந்தன. அங்கு வசிக்கும் குழந்தைகளுக்கு இலவச கல்வி, புத்தகங்கள் மற்றும் ஆண்டு முழுவதும் கல்வி ஆதரவு ஆகியவற்றை வழங்க சுயம் சேவகர்கள் முன் வந்தனர். சுகாதார வசதிகள் இல்லாத அந்த பகுதிக்கு R S S நடமாடும் மருத்துவ ஊர்தி வீடு வீடாகச் சென்று மருத்துவ சேவையை வழங்கியது. இலவச சுகாதார முகாம்கள், மருந்துகள் மற்றும் உணவு தானியங்களின் விநியோகம் கிராமத்தினரின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்தது. தோட்டக்கலைத்துறையுடன் இணைந்து இருபத்தைந்து குடும்பங்களுக்கு பழந்தரும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. மகிலா உத்யோக் மண்டல் என்னும் அமைப்பின் மூலம் பெண்களுக்கு தையல், பலகை வேலை போன்ற சிறு தொழில்களில் பயிற்சி அளிக்கப்பட்டது. குடிநீர் பிரச்சனையை தீர்க்க கிணறுகள் தோண்டப்பட்டன. மேலும் நீளமான சாலைகள் அமைக்கப்பட்டன. கிராம மக்களிடையே ஒற்றுமை ஏற்பட ஏகாதசி பஜனைகள், வெகுஜன சத்யநாராயண பூஜைகள் தொடர்ந்து நடத்தப்பட்டன. இதன் விளைவாக சாதி உணர்வு, தீண்டாமை போன்ற பிரிவினை மனப்பான்மை வெகுவாக குறைந்து சகோதரத்துவம் வலுவடைந்தது. எங்கே அர்ப்பணிப்பு இருக்கிறதோ அங்கே மாற்றம் நிச்சயம். அதை வாழ்வில் காட்டி நிரூபித்தவர்கள் R S S சுயம் சேவகர்கள். கிராம முன்னேற்றத்தின் இந்த பயணம் இன்னும் பல ஊர்களில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாட்டின் முன்னேற்றம் கிராமத்திலிருந்து ஆரம்பிக்கிறது என்று R S S உறுதியாக நம்புகிறது.